ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நாம் வழிபடுகின்ற குலதெய்வம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் எப்பொழுதுமே இருக்குதா? நமக்கு நாம் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாரோம். நமக்கு ஏற்படுகின்ற இந்த சஞ்சலங்கள்ல இருந்தும் துன்பங்கள்ல இருந்தும் நம்மளுடைய குலதெய்வம் எப்பொழுதுமே நமக்கு காத்தருளுகின்றதா அப்படிங்கிற சில அறிகுறிகளை பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கும்போதே அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவ்வாறான விஷயத்தை நம்ம ஒவ்வொரு அறிகுறிகள் மூலமாகவே நம்மளுடைய குலதெய்வம் எப்பொழுதுமே நம்மோடைய இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இவ்வாறான விஷயங்களை கண்டறிந்தாலே போதும், அதிலே நம்ம தெளிவுபடுத்தி கொள்ளலாம். நமக்கு ஏற்படுகின்ற இன்னல்கள் அனைத்துமே நமக்கு சரியாகும் பொழுது அதை யார் காப்பாற்றுறா அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம குலதெய்வம் தான் நம்மளுக்கு காப்பாற்றுறது அப்படிங்கிறத இந்த அறிகுறி மூலமாக நமக்கு தெரிந்து கொள்ளலாம். குலதெய்வம் வீட்டில் இருப்பதற்கான அறிகுறிகளை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சிவன் கோயில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவை பகிர்ந்து கொள்ளுங்கள். குலதெய்வம் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குலத்தை பேணி பாதுகாத்து நமக்கு ஏற்படுகின்ற இந்த இன்னல்கள்ல இருந்து நம்மளை பாதுகாத்து நல்ல முறையில் இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரு அடித்தளமாக குலதெய்வம் நமக்கு இருக்கின்றது. இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறதே நம்ம வருடா வருடம் ஒவ்வொரு விசேஷ நாட்களில் கோவில் திருவிழா மாதிரி குலதெய்வத்திற்கு நம்ம கொண்டாடுவோம். அப்படி கொண்டாடும் பொழுது பார்த்திங்கன்னா மறவாமல் நம்ம கலந்து கொண்டே இருக்கணும். ஒரு வருடத்தில் ஒரு முறையாவது நமக்கு டைம் கிடைக்கிறப்பெல்லாம் நம்ம குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபாடுகளை மேற்கொண்டாதான் குலதெய்வத்தினுடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைத்து கொண்டே இருக்கும். நம்மளுடைய வருங்கால சந்ததிகளும் அந்த பயணம் பெற்று நலமுடன் வாழ்வார்கள். ஏன்னா நாம் வழிபட்டு கொண்டு வரோம். இப்போ உள்ள காலத்தில் உள்ள குழந்தைகள் பார்த்திங்கன்னா அவர்களுக்கு இந்த நவீன காலம் அப்படிங்கிறது மிகவும் ஒரு மாற்று இதாகத்தான் இருக்கும். ஏன்னா நம்மளுடைய முன்னோர்களும் சரி நம்மளுடைய தாய் தந்தையரும் சரி அவர்கள் சொல்லி கொடுத்து வருவதை நம்ம முறைப்படி பின்பற்றி வந்திருப்போம். ஆனால் இக்காலத்தில் உள்ள குழந்தைகள் பார்த்திங்கன்னா சற்று மோகத்திற்கு அடிமையாகி தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். அப்போ அவர்களுடைய வாழ்க்கையை அடுத்தடுத்த சந்ததிகள் அந்த சீரழிவுகளுக்கு ஆளாகின்றன. அதனால் பார்த்திங்கன்னா அவர்களுக்கும் நம்ம எப்படி தொன்று தொட்டு இந்த வழிபாடு முறைகளை நம்ம மேற்கொண்டு வாரோமோ அதே முறைப்படி அவர்களுக்கும் அதை சொல்லி கொண்டு வரும் பொழுது அடுத்தடுத்து அவர்களுடைய சந்ததிகள் தலைத்து ஓங்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா இறையருள் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு உன்னத நிலையுமே அடைய முடியாது. என்னதான் வாழ்க்கையில் நம்ம முன்னேறிக்கொண்டே போனாலுமே இறைவனுடைய அருள் இருந்தால் தான் நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான அமைதியான வாழ்க்கையை நம்ம வாழ முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிந்து கொள்ளணும். அதனால் குலதெய்வ வழிபாடு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே நமக்கு எப்பொழுதுமே நல்ல ஆற்றல்களை நேர்மறையான சிந்தனைகளை தரக்கூடியது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அந்த வகையில் வீட்டில் இருக்கின்ற குலதெய்வத்தை நம்ம எப்படி தெரிந்து கொள்வது அப்புறம் தக்க வைத்து கொள்வது அப்படிங்கிற ஆன்மீகம் சார்ந்த பதிவை தான் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக பார்த்திங்கன்னா குலதெய்வம் உங்கள் வீட்டில் வாசம் செய்ய நீங்கள் முன்னோர்களை வழிபட வேண்டும். அதாவது பார்த்திங்கன்னா தினமும் குளித்து முடித்ததுக்கப்புறம் சாஷ்டாங்கமாக நம்ம அவர்களுக்கு நமஸ்காரம் செய்வது நல்லது. ஆண்களாக இருந்தால் எட்டு அங்கங்கள் தரையில் படும்படி வணங்க வேண்டும். பெண்கள் என்றால் ஐந்து அங்கங்கள் தரையில் படும்படியாக நமஸ்காரம் செய்ய வேண்டும். இந்த ம நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்ப்பீங்க, அந்த மாதிரி தான் நம்ம கோயில்கள்லையும் சரி வீடுகள்லையுமே இறை பூஜையில் இருந்தாலும் நம்ம நமஸ்காரம் பண்ணும் பொழுது இப்படி தான் விழுந்து வணங்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். பெண்கள் எப்பொழுதுமே முழுவதுமாக உடலானது படும்படி நம்ம வணங்கக்கூடாது, இவ்வாறு தான் வணங்க வேண்டும். இப்படி நீங்கள் நமஸ்காரம் செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு விதமான அதிர்வு உண்டாகும். இந்த அதிர்வை நீங்கள் உணர்ந்தீங்க, இந்த சமயத்தில் நீங்கள் உங்கள் முன்னோர்களை வீடுகளில் வழிபடும் பொழுது இப்படி சாஷ்டாங்கமாக நம்ம நமஸ்காரம் செய்யும் பொழுது ஒரு விதமான அதிர்வு உண்டாகும். அந்த அதிர்வை நம்ம உணர்ந்தால் அங்கு நிச்சயம் உங்களுடைய குலதெய்வம் வாசம் செய்வதாக ஐதீகம் உண்டு. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருப்பவர்களுக்கு நிச்சயம் இந்த அதிர்வு ஏற்படும். எனவே குலதெய்வ ஆசீர்வாதமும் அங்கு நிறையும். இதற்காக ஒவ்வொரு நாளும் நீங்கள் குளித்து முடித்த பிறகு முன்னோர்கள் படத்திற்கு நமஸ்காரம் செய்து வாருங்கள். பல துன்பங்கள் இதன் மூலம் நீங்கும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் உள்ள தெய்வங்களுக்கு பூஜை செய்து விளக்கேற்றும் போது அந்த விளக்கு எப்போதும் போல் இல்லாமல் மிகவும் பிரகாசமாக கொழுந்துவிட்டு உயர உயர எரிகிறது என்றால் அந்த தீபத்தை வளர்த்து கொண்டிருப்பதை உங்கள் குலதெய்வமாகத்தான் இருக்கும். அதையும் தாண்டி அந்த தீபமானது வெள்ளை நிறத்திலோ அல்லது வயலட் நிறத்திலோ எரிகிறது என்றால் உங்கள் வீட்டில் குலதெய்வம் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். விளக்கேற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா இவ்வாறான செயல்கள் நடக்கிறதா அப்படிங்கிறத நம்ம கூர்ந்து கவனிக்கணும். விளக்கேற்றி விட்டு நம்ம ஏதோ விளக்கேற்றோம் அப்படிங்கிறதுக்காக ஏற்றிட்டு நம்ம போயிடக்கூடாது. அந்த நேரத்தில் அந்த இடத்துல நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்து இறைவனை பற்றின அந்த திருநாமங்களை நம்ம உச்சரித்து பதிக்கங்கள் பாடி வேண்டுதல்களை செலுத்தும் பொழுது தான் மேலும் நமக்கு நன்மைகள் வந்து சேரும். அதனால் விளக்கேற்றும் பொழுது பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிடம் இல்லை பத்து நிமிடமாவது அந்த இடத்துல அமர்ந்து இங்கே உங்களுடைய தெய்வங்களை நினைத்து பாருங்கள் அப்படிங்கிறது இங்கே ஒரு நல்ல பலனை கொடுக்கும். குலதெய்வத்தை தாண்டி நம்ம இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் அவர்களிடத்தில் நம்ம வேண்டுதல்களை வைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்கு அவர்கள் முதலில் நம்மளுடைய குலதெய்வத்திடம் அனுமதி வாங்கிவிட்ட பிறகுதான் அந்த நம்மளுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவார்கள் அப்படின்னும் ஆன்மீகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒன்றாக இருக்கின்றது. அப்போ எப்பொழுதுமே குலத்தை காக்கின்ற அந்த தெய்வத்தை நம்ம முதலாவதாக வணங்கிவிட்டு தான் எந்த ஒரு தெய்வத்தையுமே நம்ம வணங்கணும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சில குழந்தைகள் நாம் பார்க்கும் பொழுது ஆச்சரியமாக அதனுடைய நடத்தைகள் நமக்கு ஏற்கனவே அதனுடைய தாத்தா பாட்டியோ அல்லது உறவினர்களை பிரதிபலிப்பது போலவோ உங்களுக்கு தோன்றும். நீங்கள் உங்கள் மாமா மாதிரி செய்கிறீர்கள், நீங்கள் உங்கள் தாத்தா மாதிரி பண்ணுற அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம சொல்லுவோம். அப்படி அறியாமலே நாம் சொல்ல கடவோம். அப்படி சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா அங்கே குலதெய்வம் வாசம் செய்வதாக ஐதீகம் உண்டாம். அதேபோல் பார்த்தீங்கன்னா நீங்கள் தினமும் காக்கைக்கு சோறு வைக்கும் பழக்கம் உடையவர்களாக இருந்தால் நிச்சயம் இதை நீங்கள் உற்று நோக்கி பாருங்கள். நீங்கள் சாதம் வைக்கும் பொழுது காக்கை சாதத்தை சாப்பிடாமல் சிறிது நேரம் அமைதியாக வீட்டை பார்த்து கொண்டே இருக்கும்.
கொஞ்ச நேரம் கழித்து தான் அது சாப்பிட துவங்கும். இதை கவனித்து பார்த்தால் தெரியும். இப்படி காக்கை உங்கள் வீட்டை நோக்கி பார்த்து கொண்டே இருந்தால் அங்கு குலதெய்வம் அருள் நிச்சயம் இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். குலதெய்வம் வாசம் செய்வதால் தான் பிரித்துக்கள் ரூபமாக காக்கைகள் நம் வீட்டை உற்று நோக்குகிறது. சாதத்தை எடுக்க வந்த காக்கை சாதத்தை எடுக்காமல் நம் வீட்டையே பார்த்து கொண்டிருந்தால் குலதெய்வ வாசம் உண்டு அப்படிங்கிறதையும் நம்ம உணர்ந்து கொள்ளணும். மேலும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீட்டில் திடீரென்று நறுமணங்கள் வீசும். வீட்டில் சந்தனத்தின் நறுமணம், விபூதியின் நறுமணம், பூவின் வாசம், இந்த வாசனைகள் எல்லாம் நம்மளுடைய வீட்டில் திடீரென்று வருகிறது என்றால் அந்த வீட்டில் குலதெய்வத்தின் நடமாட்டம் இருக்கிறது என்று அர்த்தம். கோவிலில் உங்கள் குலதெய்வத்திற்கு செய்யப்படும் சந்தன அபிஷேகம், விபூதி அபிஷேகம் என்று இப்படி செய்வது, இப்படி பார்த்தீங்கன்னா இவ்வாறான வாசனைகள்லாம் ஆலயங்களில் குலதெய்வத்திற்கு இந்த பூஜைகள் செய்யும் பொழுது நம்ம வீடுகள்லையுமே இந்த வாசம் அடிப்பதற்கு காரணம் குலதெய்வமானது நம்ம வீட்டில் இருப்பதற்கான உண்மைதான் அப்படிங்கிறதை நம்ம புரிந்து கொள்ளணும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகளில் பூஜை அறைகளில் எல்லா இடங்களையுமே பல்லிகள் நடமாட்டத்தை நம்ம காணலாம். பல்லிகள் இருப்பதை வைத்து கொண்டும் நம்ம குலதெய்வம் இருப்பதை கண்டுகொள்ளலாம். ஏன்னா ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகளில் பல்லிகள் இருக்கும், ஒரு சில வீடுகளில் பல்லிகளே இருக்காது. பல்லிகள் இருப்பதும் ஒரு வகையில் நல்ல சகுனங்களை நிறைந்திருப்பது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளணும். நம்ம நிறைய வேலைகளில் ஈடுபட்டு இருப்போம். ஆனால் குறிப்பாக பூஜை நேரங்களில் பார்த்தீங்கன்னா பல்லிகள் அதிகமாக நம்ம சத்தமிடுவதை கவனித்திருக்க மாட்டோம். சத்தமிட்டிருக்கோம், ஆனால் நம்ம கவனித்திருக்க மாட்டோம். ஏதோ சவுண்டு விடுது அப்படிங்கிற பட்சத்தில் தான் நம்ம இருந்திருப்போம். அந்த நேரத்தில் நம்ம கவனிக்கும் பொழுது தான் அந்த நேரத்தில் குலதெய்வமானது அந்த இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம உணர்ந்து கொள்ளணும். பல்லிகள் எப்பொழுதுமே சத்தமிடுவது கிடையாது. அது நிறைந்து நிறையாக இருந்தாலும் கூட குறிப்பாக சத்தமிடாமல் தான் இருக்கும். அப்போ குறிப்பிட்ட நம்ம பூஜைகளில் ஈடுபடும் பொழுது, இல்லாத ஒரு விஷயங்களில் நம்ம ஈடுபடும் பொழுது பார்த்திங்கன்னா பல்லி சத்தம் விடுதுன்னா அதற்கு பின்னால் உள்ள குலதெய்வ அருளையும் அதற்கு பின்னால் உள்ள விஷயத்தையும் நம்ம தெரிந்து கொள்ளணும். மேலும் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே பெரும்பாலும் குலதெய்வமாக கருதப்படுவது கருப்பசுவாமி, ஐயனார், முனியசாமி போன்ற ஆண் தெய்வங்களால் குலதெய்வமாக இருக்கும். இந்த தெய்வங்களுக்கெல்லாம் நாம் சுருட்டை ஒரு பிரசாதமாக வைத்து வழிபடுவோம். அதற்கு ஏற்றாற்போல் உங்கள் வீட்டில் சம்பந்தமே இல்லாமல் திடீரென்று சுருட்டு வாசனை வருவதை நீங்கள் உணர்கிறீர்கள் என்றால் உங்கள் குலதெய்வத்தின் நடமாட்டம் உங்கள் வீட்டில் இருக்கிறது என்பதையும் நீங்கள் முழுமையாக நம்பலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழம். அதாவது நீங்கள் எப்போதும் கோவிலுக்கு சென்று வரும்போது அங்கு கொடுக்கப்படும் எலுமிச்சை பழத்தை வாங்கி வந்து உங்கள் வீட்டின் நிலைவாசலில் அல்லது பூஜை அறையில் வைத்திருப்பீர்கள். அப்படி வைக்கப்பட்ட எலுமிச்சை பழம் நாட்கள் செல்ல செல்ல சுருங்கி காய்ந்து போகிறது என்றால் உங்கள் வீட்டில் குலதெய்வத்தின் நடமாட்டம் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். ஆனால் அதே எலுமிச்சை பழம் அழுகி போகின்ற நிலைக்கு வரும்போது உங்கள் வீட்டில் இறைசக்தி என்பது துளியும் இல்லை, துர்சக்திகள் ஆதிக்கம் அதிகமாக உள்ளது என்பதை உணர்ந்து கொள்ளலாம். எலுமிச்சை பழம் காய்ந்து போவதும் சரி, அழுகி போகிறதுக்கு நமக்கு வித்தியாசம் தெரியும். அதை நம்ம தெரிந்து கொள்ளணும். அழுகி நம்மளுக்கு தண்ணியாக ஒரு மாதிரி போயிருச்சுன்னா அந்த நேரத்தில் நம்ம வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதை நம்ம உணர்ந்து கொள்ளணும். அடுத்ததாக உள்ள அறிகுறி பார்த்திங்கன்னா, சில சமயங்களில் உங்கள் வீட்டில் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் குறித்தோ அல்லது நல்ல காரியங்கள் குறித்தோ பேசும் பொழுது இந்த நல்ல காரியங்கள் குறித்து உங்கள் குலதெய்வங்களிடம் நீங்கள் பிரார்த்தனை வைக்கும் பொழுது உங்கள் குலதெய்வங்கள் அதற்கு சம்மதம் தெரிவிக்கும் நோக்கத்தில் ஒரு சில விஷயங்களை செய்வார்கள். இதில் சிலருக்கு தெரிந்த பொதுவான விஷயம், உங்கள் குலதெய்வத்தின் மேல் வைக்கின்ற பூ கீழே விழும் அல்லது எலுமிச்சை பழம் கீழே விழும் போன்ற இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும். ஆனால் இதை தாண்டி சில நிகழ்வுகள் நடக்கும். ஆம், நீங்கள் சுப காரியங்கள் குறித்து பேசும் பொழுது அல்லது பிரார்த்தனையில் ஈடுபடும் பொழுது நீங்கள் அதை பேசிய ஒரு சில மணி நேரத்திற்குள்ளாகவே உங்களுக்கு தெரிந்தவர்கள் யார் மூலமாகவோ கோவிலில் இருந்து பூ கொண்டு வந்திருக்கிறேன், பிரசாதம் கொண்டு வந்திருக்கிறேன் என்று வருவார்கள். இது உங்கள் குலதெய்வம் தான் செய்யும். அவர்கள் அதற்கு சம்மதம் தெரிவிப்பதை இப்படி கூட நம்மால் உணர்ந்து கொள்ளலாம். இது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இந்த நிகழ்வானது நடந்து விடுவது கிடையாது. உண்மையான பக்தியும் அன்பு நம்ம முழுமையாக நம்பிக்கையோடு நம்ம அவரை வழிபட்டு கொண்டே இருக்கும் பொழுது தான் இவ்வாறான விஷயங்கள் நமக்கு தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கும். எப்பொழுதுமே எந்த சூழ்நிலையுமே இறைவனை மட்டும் நம்ம தாழ்த்தியும் இறைவனே கிடையாது அப்படிங்கிற மோசமான சிந்தனைக்குள்ளேயும் நம்ம போயிடக்கூடாது. ஏன்னா உலகத்தில் நடப்பது எல்லாமே ஒரு மாய விளையாட்டுக்கள் தான். அதில் நடப்பது எல்லாமே நம்மளுடைய நன்மைக்கு இறைவனை சேர்ந்தால் மட்டும்தான் அது நடக்கும். அதனால் ஒரு சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லதாகவும் முடியும், ஒரு சில விஷயங்கள் கெட்டதாகவும் முடியும். அதை வைத்துக்கிட்டு நம்ம திடீரென்று இறைவன் எனக்கு இதை செய்யலைன்ட்டு நம்ம சாடி அவரை வையக்கூடாது. அதே சமயம் இறை வழிபாட்டிலிருந்து நம்ம பின்வாங்கி கொண்டே இருக்கக்கூடாது. தொடர்ந்து வழிபட்டு கொண்டே இருக்கணும். எது நடந்தாலுமே இறைவனுடைய செயல் அப்படின்ட்டு நம்ம போய்கொண்டே இருக்கணும். அப்போ தான் எல்லாமே நமக்கு நல்லதாக நடக்கும் அப்படிங்கிறதை நம்ம உணர்ந்து கொள்ளணும். இந்த மேற்கூறிய அறிகுறிகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் அந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவரும் இறையருள் பெற்று என்றும் நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.